அஸ்கிதங்க நமஸ்காரம். உண்ட லாங் டைம் கல்லிகினு பியார்ஸார் மெனத்த உண்ட படம் சிராடி அவர செது ஜனம் சீனிவாசன் துரஜொல் உண்ட மெல்லினம்னி அவுரிய பியார்ஸார் படம் மூலம். காயன மெனதி உழைப்பு உயர்வு தரும், வணிகம் வளம் தரும், தவறான பழக்கங்கள் வாழ்க்கையை கெடுக்கும். இல்ல மாதிரி காம் தாம் கரே ஹொல்லா ஹவாய், பியார்ஸார் கரே சந்தோஷ்கன் ரவாய். பனி மாதிரி நஜ வட்கன் ரேதி வாழ்க்கை அவிகினு நச்சினே ஹொய்யாய். எல்லே கான்செப்ட் தொவிகினு உண்ட பிரமாதம் ஹே படம் கெல்லி அவுரிய உண்ட லாங் டைம் ரெஸ்ட் கல்லிகினு. என அவி அவர் ஜொல் காய் மைலி அவுரிய கலையா? ஆனா, ஆவன்னா, ஈனா, ஈயன்னா, ஊனா, ஊவன்னா. கலாரசியா காய் மைலி? ஆனா அன்பு மைலி அவுரிய. ஆவன்னா ஆதரவு மைலி அவுரிய. ஈனா இனிமை. இனிமை மென காயா? அவர மென்கியான் மாதிரி உண்ட இனிமைகன் பொல்கரே மென்கியான் உலகர் கொட்டி நிமனன். தெல்ல இனிமை சிராடி அவனோ. அடுத்து ஈயன்னா ஈகை குணம். ஈகை மென காயா? ஜிவத்த அவே காமுகு சேத்த தௌரதாசும் பூரா செத்தர் பந்தி தெல்ல செத்தர் ராலெங்கும் சல்தபடி ஹோத்த நிதி முல்ல கேரி மொட்ட ஈகை குன்னு சிராடி செத்த மென்கியான் அவர மென்கியான். தெல்ல ஈகை குன்னு சிராடி எல்ல படம் முல்ல துமி ஆதரவு தன. எல்ல படம் அஸ்கிர்னசி எங்க ஜித்ர உடாவு கென்னோ, துர ஜித்ரமுல துமி உடாவு கெல்லனோ. அடுத்து ஊவன்னா எல்ல மாதிரி அஸ்கி ஆதரவு தி எல்ல முயற்சிக்கு சொக்கட் ஊக்கம் தன மெனி மெல்லி துரஜொல் மீ விட கல்லரசி. அவர சீனிவாசனுக்கு ஆதரவு கொப்பி மம்கர் ஹாய்மணி அமி மெல்லராசி. நமஸ்கார்.